Right, okay. இப்பொழுது புதிய திருத்தந்தையாக அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த முதல் முதலாக ஒரு அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த திருத்தந்தை ஒருவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். இது வந்து
2 தடவைகள் ரகசிய வாக்கெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு தெரிவு மேற்கொள்ளப்படவில்லை. அதுக்கப்புறம் மூன்றாவது தடவை தான் தெரிவு மேற்கொள்ளப்பட்டது.
ஆமாம், இவருக்கு வந்து திருத்தந்தை ராபர்ட் பிரான்சிஸ் பிரவோஸ்ட் அப்படி என்று சொல்லி அவருடைய பெயராக காணப்படுகிறது. ஆனால் நவா, இவரை வந்து எப்படி அழைக்கப் போகிறோம் அப்படி என்று சொன்னால் 14வது லியோ என்றுதான் இவரை அழைக்கப் போகிறாங்க. இந்த
இப்படித்தான் வத்திக்கான் உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறது.
லியோ என்பதற்கு தமிழ் மொழியில் நாங்கள் மொழிபெயர்ப்போமானால் அதனுடைய அர்த்தமாக சிங்கராயர் அப்படி என்று சொல்லி தமிழ் மொழியிலே அழைக்கப்பட போகிறார். அப்பொழுது இப்போ தமிழ் மொழியில சொல்ல போனால் இவருக்கு 14ஆம் சிங்கராயர்.
உண்மையில் மிக முக்கியமான ஒரு பதவி இது. உலகமே மதிக்கும் பதவி. உலகம் இந்த பதவியில் இருக்கிறவர்கள் சொல்லும் சொல்லை கேட்கும் ஒரு பதவி. ஆகவே அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தெரிவு நேற்றைய நாளில் மேற்கொள்ளப்பட்டு அது உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது.
ஒரு அருட்தந்தையோடு காலையில பேசும் பொழுது நான் சும்மா கேட்டேன் நகைச்சுவையாக, என்ன மாதிரி ஃபாதர் இது நம்மட அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார் தானே, அவருடைய அரசியல் ஏதாவது பின்னணி இருக்குமான்னு சிரிச்சு போட்டு சொன்னார்.
ஓம்.
<laughs> கடவுளே அவரை அடக்குவதற்கு இவரை அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுத்திருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் ஆட்டங்களுக்கு.
ஏனென்றால் ஏன் ட்ரம்போடு இதை சம்பந்தப்படுத்த வேண்டியிருக்கிறது என்றால், ட்ரம்ப் சில தினங்களுக்கு முன்பு AI தொழில்நுட்பம் மூலமாக தன்னை ஒரு பாப்பரசர் போன்று வடிவமைத்து அதை வெளியிட்டு அது சம்பந்தமான கருத்துக்களை வெளியிட்டமையெல்லாம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
ஆமா ஆமா. ஆமா ஆமா ஆமா.
தன்னை அப்படியே ஒரு பாப்பரசர் போன்ற உருவ அமைப்பாக AI தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பம் மூலமாக.
அந்த ஆடையெல்லாம் அப்படியே அணிந்த மாதிரி இல்லையா?
ஆமாம், அது மட்டுமல்ல, தன்னை ஒரு போப்போடே அவர் என்ன வார்த்தைகளையும் வெளிப்படுத்தியிருந்தார். ஆகவே அவை சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்தன. இந்த பின்னணியில் திடீரென்று பார்த்தால் இப்போது அமெரிக்காவை சேர்ந்த ஒருவரையே தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ஆனால் இதில் எந்த விதமான அரசியல் பின்னணியும் கிடையாது.
இருக்காது
ஆனால் அவருக்கு நிறைய பாடங்களை படிப்பிப்பார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது.
நிச்சயமாக. எனவே இது மிக முக்கியமான ஒரு பதவி, மிகவும் மதிக்கத்தக்க ஒரு பதவி.
என்ன மாதிரி சந்தை பக்கம் போனீங்களா? மரக்கறிகள் வேண்ட ஒரு கிலோ போஞ்சிட விலை தெரியுமா?
மரக்கறிகள் விலை நீ தெரியும் தான்.
1000 ரூபா. கேரட் வந்து 800 ரூபா.
நாங்கள் இன்னைக்கு கிலோ கணக்கில் வேண்டுறீல்ல.
<laughs> இல்ல, சந்தையில் அத்தியாவசிய பொருட்கள், மரக்கறி உள்ளிட்ட பொருட்கள் விலையெல்லாம் அதிகரிச்சு காணப்படுகிறது.
அதிகரித்து இப்ப தேர்தல் முடிந்தவுடனே அப்படி ஆயிருக்கு பாருங்களேன்.
என்ன காரணம்? என்ன காரணம் என்று தெரியல. என்ன ஒருவேளை இந்த சீரற்ற காலநிலையோ தெரியல.
ஆமாம், அப்படியும் இருக்கலாம். சில நேரங்களில் வேறு வேறு காரணங்களும் இருக்கலாம். இனி வருகின்ற காலகட்டங்களில் நிறைய இது போன்ற விலை திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுகின்றன. திருத்தங்கள் மக்களுக்கு சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். என்ன
தெரியல. ஆனா நீங்க சொன்ன மாதிரி தேர்தல் முடிஞ்சுதானே? இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில தலையிட போவதில்லை அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய துணை அதிபர் சொல்லி இருக்கிறார். ஆனா டொனால்ட் ட்ரம்ப் அப்படி சொல்லலையே.
ட்ரம்ப் என்ன செய்வார்? ட்ரம்ப் தலையிடுவார். அவர் அப்படியானால் தானே எப்ப இதை எப்படி முடிவெடுப்பாருன்னு சொல்ல முடியாது. ரஜினி ஸ்டைல் மாதிரி எந்த நேரத்துல எப்படி வருவேன் யாருக்கும் சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
ஆனா வர வேண்டிய நேரத்துல வருவேன்.
வருவன், வந்தே தீர்வன். நேற்று பல காணொலிகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது, பார்த்திருந்தீங்களா?
ட்ரோன் மூலமான தாக்குதல்கள்.
ஆமாம் ஆமாம், எப்படி இருந்தது என்ன? ம்
அதாவது அந்த இரண்டும் பக்கத்து பக்கத்து நாடுகள், ஒன்றாக இருந்த நாடுகள், சுதந்திரத்துக்கு பின் பிரிந்த நாடுகள், எல்லை பிரச்சனை என்பது பிறகு தொடர்ந்து பிரச்சனையாக மாறியது. அதனால இரு நாடுகளுக்கும் இடையில சுமூகமற்ற நிலைமை. இல்லாட்டி எல்லாம் ஒரே நிலப்பரப்பாக இருந்த நாடுகள் தான் என்ன.
ம் ம் ஆமாம் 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 ஆமாம்.
ஆகவே சிக்கல்கள் அப்படின்றது பேசி தீர்மானிக்கப்பட வேண்டியவை. ஆனால் அடித்துத்தான் பெற வேண்டும் என்ற அளவுக்கு நிலைமை மாறி இருக்கிறது இப்போது. நீண்ட கால இந்த என்ன
நீண்ட காலம் என்று சொல்லும் பொழுது அமைதியாகத்தான் இருந்தார்கள், எந்த விதமான பிரச்சனைக்கும் போகாம தாங்களாவே சின்ன சின்ன பிரச்சனைகள் அது இவ்வளவு தூர பாரதூரமாக அமையவில்லை.
இல்ல பிரச்சனைன்றது போயிட்டு தான் இருந்தது.
பாருங்க, நேற்றைய தினம் IPL போட்டிகள் கூட இடைநடுவே கைவிடப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது பாதுகாப்பு காரணமாக இல்லையா? ம்
ஏனென்றால் இந்தியாவினுடைய தாக்குதல்கள் காரணமாக பாகிஸ்தானில் நடைபெறுகின்ற தொடர்கள் மாற்றப்படுகின்றன, இடமாற்றப்படுகின்றன கிரிக்கெட் தொடர்கள்.
ம்
அதே மாதிரி இந்தியாவிலும் அதே அச்சம் ஏற்பட்டிருக்கிறது IPL. அதனால் IPL மாற்றம் செய்யப்பட்டது. இந்த மாதிரி நிலைமைகள் தான் தொடர்கின்றன. எதப்படியோ நிலைமை ஒரு மாதிரி மோசமாக மாறி இருக்கிறது. பீகார்ல ஒரு பிள்ளை, ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்திருக்கு.
ம்
அது எப்ப அந்த அன்றைக்கு அந்த ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதானே, இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிராக மேற்கொண்டது.
ஆமாம், அதனால தான் அந்த பேர் வச்சாங்க ஆபரேஷன் சிந்தூர்.
சிந்தூர் என்று பேர் வச்சாங்க. அந்த ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயர் வைத்த அந்த அந்த தாக்குதல் மேற்கொண்ட தினத்தில் ஒரு பெண் குழந்தை பீகார்ல பிறந்தது.
ம்
அந்த பெண் குழந்தைக்கு சிந்தூரி என்று பெயர் வச்சிருக்காங்க.
சிந்தூரி பேரும் அழகாத்தான் இருக்கு என்ன, சிந்தூரி.
பேர் சிந்தூரி என்று பெயர் வச்சிருக்கிறாங்க. உண்மையில் அந்த கணவன்மாரை இழந்த பெண்களின் துயரை நீக்கும் வகையில தான் இந்திய ராணுவம் வந்து இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கான்.
ம்
அந்த தாக்குதல்ல ஆண்களை தானே, கணவன்மாரை தானே கொலை செய்தாங்க.
ம்
அதனால தான் இந்த இந்தியா பாகிஸ்தான் மீது மேற்கொள்ற தாக்குதல்லையும் வந்து பெண்களை தலைமைத்துவ பணியில நியமிச்சிருக்கிறாங்க. அப்ப பெண்கள் ஆண்களை, அதாவது கணவன்மாரை இழந்த பெண்களுடைய துயரை நீக்கிற வகையில தான் ராணுவம் தாக்குதல் மேற்கொள்ளுதாம் இந்திய ராணுவம். மற்றது இந்த சிந்தூரி என்ற பெயர் வைக்கப்பட்டதும் அதுக்காகத்தான் என்று அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லியிருக்கிறாங்க.
ம் சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க.
ஒரு பெண், அதாவது பெண்கள் சம்பந்தமான விஷயத்துல இது பேசப்படுறது, இந்த யுத்தம் பேசப்படுது, அதனால பிறந்த பெண் குழந்தைக்கு சிந்தூரி என்று பெயர் சூட்டுகிறோம் என்று சொல்லியிருக்கிறாங்களா.
ம் Super super. சரி, இப்போ இலங்கை பக்கம் போயிட்டு வரலாம். மெசேஞ்சர், Facebook மெசேஞ்சர்ல இருந்து ஒரு பெண்ணிடமிருந்து ஹாய் ஒன்று வருது.
ம் ம்
ஹாய், அட என்னடா ஹாய் ஒன்று வருதுட்டு பிறகு விழுந்தடிச்சு பசங்களும் சட் பண்ணுவாங்க தானே.
ம்
பிறகு தொலைபேசி இலக்கத்தை கொடுத்து வாட்ஸ்அப் மூலமாகவும் நட்பு தொடர்கிறது.
ம்
நட்பு காதலாக மாறுகிறது.
ம் ம்
காதலாக மாறின பிறகு சந்திப்புக்கு ஆயத்தமாகறாங்க.
தனியவா, தனியவாண்டு கூப்பிடுறாங்க.
ஓ, சந்திப்பு எங்க? அங்க அனுராதபுரம் மிகுந்தல பக்கம் போறாங்க.
தனியவாண்டு காட்டு பகுதி பக்கம்.
ஓ, அப்ப இவரும் பெருமதியான மோட்டார் பைக்ல போறாரு, சும்மா அழகாலாம் உடுத்திக்கண்டு கையில பெருமதியான ஸ்மார்ட் போன் எல்லாம் வச்சுக்கண்டு போற.
சரி. ஆ ஆ ஆ கூப்பிடுறாங்களே. ஆ ஆ ஆ ம்
பிறகு 2-3 நபர்கள், ஆண் நபர்களும் வந்து கட்டி வைத்து போட்டு மோட்டார் பைக், ஸ்மார்ட் போன், கையில கிடந்த உடைமைகள், கழுத்துல கிடந்த உடைமைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு போறாங்க.
ம் ம் சங்கிலி எல்லாத்தையும். ம்
இது இப்ப அதிகமாக இலங்கையில இந்த மோசடி இடம்பெறுதான், போலி காதல் மூலமாக
இது ஆமாம் ஆமாம்.
இது கடந்த சில மாதங்களுக்கு முன்பே கொழும்பு பிரதேசங்கள்ல பதிவானது.
பயப்பட வேண்டாம்.
கொழும்புல கூட பிரதான வீதியிலிருந்து மற்ற அந்த குறுக்கு வீதிகள் இருக்கு தானே, அந்த பக்கங்கள்ல கூட்டிட்டு போயிட்டு இந்த மாதிரி கட்டி வச்சு 2-3 பேர் சேர்ந்து தாக்குதல் மேற்கொண்டு உடைமைகளை எல்லாம் பறித்துட்டு கொண்டு போய் எங்கேயாவது காணுக்குள்ள தள்ளி விடுறாங்களாம்.
ஆமா ஆமா. ம் ம்
இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. கவனமா இருங்க தயவு செய்து.
அதைத்தான் சொல்றேன், இந்த போலி சமூக வலைத்தளங்களில அதன் மூலமாக போலி காதல்களுக்குள் நீங்களும் வசப்பட வேண்டாம்.
ம் ம்.